அம்மாடி, எவ்வளோ காசு! ஐயோ.
டேய், யார் அப்படி சொன்னது? நானும் வாரேன், யாரென்று காட்டு.
ஒன்னும் வேண்டாம், எங்கள் நட்பு கெட்டு போகும்.
டேய், உன் நடிப்பு பாசாங்கு, இது என்னிடம் எடுபடாது, கேட்டியோ?
பிள்ளைகள் ரொம்ப குறும்பு பண்ணுறாங்களா, படிக்க மாட்டேங்காங்களா? வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகள் ஞானத்தில் வளரணும், சிறந்து விளங்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களோட ஜெபத்தை கேட்டு உங்களோட பிள்ளைகளோட சுபாவங்களை மாற்றி கொடுப்பார்.
பிரியமானவர்களே, kudumba asirvatha Neram என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பார்கள். நாம் சிறு வயதிலேயே நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை கடைசி வரை கடைபிடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே சிறு வயது முதல் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை குறித்து கற்றுக் கொடுத்து நல்வழியில் நடத்துவது இன்றியமையாததாக இருக்கிறது. அப்படி நாம் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருக்குள் வழி நடத்தும் பொழுது நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமாக காணப்படும். தேவ பிள்ளைகளே, ரஞ்சித் என்ற டெலிபிலிமை நாம் பார்த்து வருகிறோம். அதன் இரண்டாவது பகுதியை இப்பொழுது காண இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நமது சகோதரி ஜாய்ஸ் லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
எங்கேடா அந்த பயல்?
தைல மரத்தோப்பில் இருந்தவன் கண்டு நாங்கள் துரத்தினோம். தப்பி எங்கே ஓடி ஒளிஞ்சு கொண்டு.
பேடிகள், அவனை பிடித்தவரை இயலாமல் எந்த பசங்களாடா நீங்கள்? போங்கோள். கேட்டியாளா? உங்கள் பிள்ளைக்கு படிப்பு ஏறையல, பள்ளி பக்கம் வாடுறதும் இல்லை. அவனுக்கு பாடம் நான் எப்படி ஐயா சொல்லித் தார்றது?
ஐயா, நீங்கள் அப்படி சொல்லி போடக்கூடாது. எங்களைப் போல் எங்கள் பிள்ளையும் கஷ்டப்பட இயலாது. அவன் படித்தால்தானே ஐயா பிழைக்க முடியும்.
தகப்பன் நீங்கள் எண்ணி என்ன பிரயோஜனம்? அவனுக்கு படிப்பென்றால் கசக்கம் போல. நான் என்ன செய்ய?
ஐயா, நாளைக்கு அவன் பள்ளிக்கூடம் வருவான். அதற்கு நாங்கள் பொறுப்பையா.
வந்தால் போதாது, வாசிக்க வேண்டும். 4 அடி கொடுத்து சாத்தி கூட்டி வாருங்கோள். சரியோ?
சரி ஐயா.
போங்கோள்.
அப்பா, இனி நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்.
ஏனப்பா?
வாத்தியார் நடத்தும் பாடம் எனக்கு விளங்கல்ல.
டே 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 ரஞ்சித்து, விளங்குமடா. பள்ளிக்கூடம் போனாதானே விளங்கும்.
அப்பா, உடன் படிக்கிறவங்க எல்லாம் என்ன லூசு லூசு என்று கதைக்கிறாங்க.
டேய், யார் அப்படி சொன்னது? நானும் வாரேன், யார் என்று காட்டு.
ஒன்னும் வேண்டாம், எங்கள் நட்பு கெட்டு போகும்.
டேய், உன் நடிப்பு பாசாங்கு இது என்னிடம் எடுபடாது, கேட்டியோ? நாளைக்கு நீ பள்ளிக்கூடம் போகணும், நானும் வாரேன்.
அம்மா பள்ளிக்கூடம் வந்தால் எல்லாம் கெட்டு போகுமே, நான் என்ன செய்ய?
எங்கே இந்த ரஞ்சித் பயல காணோம்? ரஞ்சித்தே, ரஞ்சித்தே, ஏ ரஞ்சித்தே, எங்க இருக்க? ரஞ்சித்தே, ரஞ்சித்தே, ரஞ்சித்தே.
என்ன பாட்டி வர சொல்லி சொல்லியாமே?
வாடா பெரிய மனசா, என்னுடைய பேராண்டி கோவால் இருக்கான் இல்ல, அவனண்ட வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல தான் நானு குடி போக போறேன்.
ஓஹோ.
எல்லா சாமான்களையும் எடுத்துக்கொண்டு போக ஒத்தாசையா இருக்கணும்ட்டு தான் நான் உன்ன வர சொன்னேன்.
இந்த எல்லா சாமானியும் நான் ஒருவன் தான் தூக்க வேண்டுமோ?
எந்த ராசா, உன்னால எதை தூக்க இயலுமோ அதை மட்டும் தூக்கி கொண்டு வா. சரியோ?
சரி பாட்டி. அம்மாடி, எவ்வளோ காசு! ஐயோ. ஏய்,
டேய் கிளம்படா.
எங்கே?
பள்ளி கூடத்துக்கு. நீ வாராது போனால் அந்த வாத்தி எங்களைத்தான் கடிந்து கொள்வார்.
எனக்கு பள்ளிக்கூடம் வர பிடிக்க இல்ல.
டேய், உனக்கு பிடிக்க இல்லை என்றாலும் சரி, எங்களோடு வாடா.
டட்டடாய்.
என்னடா அது?
போண்டா.
எதக்கடா?
என்னை எங்கேயும் காண இல்லை என்று வாத்தியிடம் சொல்வதற்கு. இந்த எடுத்துக்கொள்.
தினமும் இதே போல் கொடுப்பியோ?
தினமும் என்னை எங்கேயும் காணவில்லை என்று வாத்தியிடம் போய் சொல்வீர்களோ?
சொல்லுவோம்.
சொல்லுவோம்.
ம்.
1 2 3. உண்டி காசு நோண்டி எடுத்து உப்பு காரம் வாங்க, துண்டி மீனை சுட்டு கொடுத்தா கேட்டு நீயும் வாங்கு. கட்ட பொம்மை வேஷம் போட்டு டேஜ் மேல தாவு, கத்தி அட்டையா இருந்தாலும் வெள்ளக்காரன் தலையை சீவு. விளையாடு விளையாடு, விரட்டி விரட்டி விளையாடு, ஓடி பிடிச்சு விளையாடு, உருண்டு புரண்டு விளையாடு, ஹே தாண்டி குதிச்சு விளையாடு, தண்ணில குதிச்சு விளையாடு, ஹே வண்டி ஓட்டி விளையாடு, வட்டம் போட்டு விளையாடு, விளையாடு விளையாடு, விரட்டி விரட்டி விளையாடு, ஓடி பிடிச்சு விளையாடு, உருண்டு புரண்டு விளையாடு. சொக்காக்கிளிய விளையாடு, தலையும் தலையும் முட்டிக்கோ, சோடியாக்கி கை சேர்த்தா ஃப்ரெண்ட்ஸ் ஆய் கட்டிக்கோ, காக்கா கடி முட்டாய் கடிச்சு தன்னை தின்னுக்கோ, கைக்கா கொடுத்து மாட்டிக்கிட்டா செஞ்ச தப்ப ஒத்துக்கோ, போட்டி போட்டு நீ ஆடு, செவிச்சு புட்டா நீ கில்லி, பொறாம மட்டும் வேண்டாண்டா, கெட்ட பழக்கமே தள்ளி. விளையாடு விளையாடு, விரட்டி விரட்டி விளையாடு, ஓடி பிடிச்சு விளையாடு, உருண்டு புரண்டு விளையாடு.
பள்ளிக்கூட பெல் அடிச்சா பயம் இருந்தா நீ ஓடு, மட்டா போட தெம்பிருந்தா பம்பிருந்தா நீ ஆடு, ஆலமரம் விழுது தொங்கி அங்க இங்க ஆடுற மக்கி, அசந்து போய் நீ விழுந்தா உனக்கு பேரு சங்கி சங்கி, டாடி போல பீடி குடிச்சு ஸ்டைல் செஞ்சாது தப்பு, கபடி கிள்ளி கைடாடி வாங்கணும்னு தங்க கப்பு. விளையாடு விளையாடு விரட்டி விரட்டி விளையாடு, ஓடி பிடிச்சு விளையாடு, உருண்டு புரண்டு விளையாடு, ஹே தாண்டி குதிச்சு விளையாடு, தண்ணில குதிச்சு விளையாடு, ஹே வண்டி ஓட்டி விளையாடு, வட்டம் போட்டு விளையாடு, விளையாடு விளையாடு விரட்டி விரட்டி விளையாடு, ஓடி பிடிச்சு விளையாடு, உருண்டு புரண்டு விளையாடு.
ஏ ரஞ்சித்தே, எழுந்துருடா.
என்னடா?
போண்டா வாங்கி கொடுத்தியே, எதடா காசு?
கேக்குறாங்களே சொல்லு.
காசு ஏதென்று சொல்லுவேன், ஆனால் நீங்கள் யாரிடமும் சொல்லி போடக்கூடாது.
சொல்ல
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 மாட்டோம்.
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 சொல்லுடா.
சொல்லுடா. சொக்கு பாட்டி காசு. Done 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 done.
நான் சொல்லல, இவன் செஞ்ச காரியம் நாமளும் ஆபத்தில் மாட்டிக்கொண்டோம்.
ஆபத்தா?
ஆமாம், பாட்டி காசு எடுத்தியோ?
ஆமாம்.
பாட்டி கோபம் கொண்டு என்ன பண்ண போகுதுன்னு தெரியுமா? போய் கேளடா.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே உங்களோட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. இந்த நாளிலேயும் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது, பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது, நியாயாதிபதிகள் 13:12 அப்பொழுது மனோவா அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி கேட்டான். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கு தந்திருக்க குழந்தைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்ம ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்க குழந்தைகளுக்காக நாம் செபிக்க வேண்டும். தினந்தோறும் பிள்ளைகளோட தலையில் கை வச்சு நாம் ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும்போதும் நாம் காலையில் பிள்ளைகளுக்கு ஜெபித்து பிள்ளைகளை அனுப்பணும். ஏன்னா தானோ எப்படியும் போட்டுன்னு சொல்லி நம்ம விட்டுவிடக்கூடாது. பிள்ளைகளை குறித்து அதிக கருத்தாக கவனமாக நாம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். பெற்றோராகிய நாமும் பிள்ளைகளுக்காக செபிக்கணும். பிள்ளைகளை ஜெபித்து ஜெபத்தில் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தில் பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும். அப்படி நம்ம வளர்க்கும்போது பிள்ளைகள் ஞானத்தில் சிறந்து விளங்குவாங்க. நீங்கள் பெற்றோரும் ஜெபிக்கும்போது பிள்ளைகள் ஞானத்தில் சிறந்து விளங்குவாங்க, நல்லா படிப்பாங்க, சமுதாயத்தில் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார்கள். பிள்ளைகளுக்காக அதிகமாக ஜெபிக்கணும். பிள்ளைகள் ரொம்ப குறும்பு பண்ணுறாங்களா, படிக்க மாட்டேங்காங்களா, வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்கள் சாப்பாட்டை ஒதுக்கி பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. பிள்ளைகள் ஞானத்தில் வளரணும், சிறந்து விளங்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களோட ஜெபத்தை கேட்டு உங்களோட பிள்ளைகளோட சுபாவங்களை மாற்றி கொடுப்பார். நம்முடைய பிள்ளைகள் ஆண்டோடைய பிள்ளைகளாக வளரணும், ஆண்டவருக்கு என்று சொல்லி சாட்சியாக இருக்கணும். பிள்ளைகள் மூலமாக ஆண்டோட நாம மகிமைப்படணும். எனக்கு அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் பெற்றோர் பிள்ளைகளுக்கு முன்பாக சாட்சியான வாழ்க்கை வாழணும். நீங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக சண்டை போட்டுட்டு குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டு இருந்தானா உங்கள் பிள்ளைங்க பார்ப்பாங்க, எங்கள் வீட்டில் என்னாலும் சண்டை அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்குலையும் சமாதானம் இல்லாமல் போயிடும். எனக்கு அருமையானவர்களே, எங்களுடைய ஊழியத்தில் ஒரு பையனுடைய சின்ன பையன், நாங்கள் கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போனால் சகோதரர் பக்கத்தில் சகோதரரை கண்டவுடனே கோயிலில் வந்து சின்ன பையன் காற்றுக்குள்ளே போய் இருந்து பேசுவான். நான் கவனிச்சுட்டே இருப்பேன், சின்ன பையன் கோயிலுக்குள்ளே போய் என்ன பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி. அப்போ அவன் சகோதரர்கிட்ட சொல்லியிருக்கான், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா இருக்காவில, வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் அம்மாட்ட சண்டை போடுறாங்க, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாட்ட சண்டை போடுறாங்க, நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை, ஏன் தான் அந்த வீட்டில் இருக்கோன்னு இருக்குன்னு சொல்லி என் சின்ன பையன் சொல்லியிருக்கான். இப்போ நீங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா, தகப்பனும் தாயும் சண்டை போட்டிங்கன்னா குடும்பத்தில் சமாதானம் பாதிக்கும், பிள்ளைகள் பாதிக்கப்படுவாங்க, பிள்ளைகள் படிக்க மாட்டாங்க. நீங்கள் சாட்சியான வாழ்க்கை வாழணும். ஒரு நாளில் ஒரு IAS வேலை செய்கிற ஒரு சகோதரி என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க இயேசுவே அறியாத குடும்பத்தில் உள்ள ஒரு சகோதரி தான். இங்கே ஜெபத்துக்கு வந்திருக்காங்க. இப்போது நான் கேட்டேன், நீங்கள் இயேசு அறியாத குடும்பத்தில் உள்ளவங்க தானே, நீங்கள் எப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்கள், நீங்கள் எப்படி ஆண்டவருக்கு என்று சொல்லி சாட்சியாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி நான் கேட்டேன். அப்போ அந்த சகோதரியை நான் பார்த்தேன்னு சொல்கிறேன். அந்த சகோதரி வந்து என்னிடத்துல பேசும்போது சொன்னார்கள், ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு டீச்சர் மூலமாக நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், நான் வேதம் வச்சிருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணுவேன், நான் ஒரு ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொன்னாங்க. நான் ஆச்சரியமாக பார்த்து கொண்டே இருந்தேன். இப்போ ஆண்டவர் என்கிட்ட பேசுவார்.
ஆண்டவர் என்கிட்ட பேசுவார். எப்படி இங்கே வந்தியே அப்படின்னு கேட்டேன். இப்போ நான் ஒரு திருமணத்துக்கு வந்தேன். வந்த சமயத்தில் எனக்கு இங்கே வரணும், ஜெபம் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது, அதனால் வந்தேன். இப்போ உங்களை பார்க்கணும்னு சொல்லி வந்தேன்னு சொன்னாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்காங்கன்னு கேட்டேன். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. ஆனால் பைபிளில் உள்ள எல்லா வசனத்தையும் எல்லா கதையும் என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என் பிள்ளைகளுக்கு தெரியும். பையனும் பிள்ளையும் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என் பிள்ளைகள் ஆண்டோட பிள்ளையாக இருக்கிறாங்க. அப்போ உங்கள் வீட்டுக்காரருன்னு கேட்டேன். இப்போ என் வீட்டுக்காரர் வந்து திருமணம் பண்ணும்போது நான் சொல்லிட்டேன், நான் வந்து இயேசுவை அறிந்தவள் சொல்லி தான் நான் கல்யாணம் பண்ணினேன். அதனால் என் கணவர் வந்து என்னை எதுலேயும் தொந்தரப்படுத்த மாட்டாங்க, கஷ்டப்படுத்த மாட்டாங்க. நானும் என் பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருப்போம், நாங்கள் இயேசுவை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி அவங்க சொன்னாங்க. நம்முடைய குடும்பமும் அப்படி இருக்குதா? இல்லை நம்ம பிள்ளைகளால் உபத்திரம் அடைகிறோமா? இல்லை கணவரால் உபத்திரம் அடைகிறோமா? குடிகார கணவரால் நம்ம உபத்திரப்பட்டுக்கிட்டு இருக்கோமா? கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமா? ஜெபம் பண்ணுவோம். தேவன் எல்லாவற்றையும் தலைகளாக மாற்றி கொடுப்பார். நம்ம குடும்ப வாழ்க்கையில் சாட்சியான வாழ்க்கை வாழணும். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். நான் பார்த்துருக்கிறேன். அநேக வேளையில் நான் அதிசயப்பட்டிருக்கிறேன். அவர் வந்து நல்ல பேங்கில் வேலை செய்யக்கூடியவர். அந்த சிஸ்டர் வந்து கல்லூரியில் பேராசிரியராக வேலை செய்யக்கூடியவங்க. அப்போ அவங்க திருமணம், ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகி ஆண்டவர் ரெண்டு பையன்களை கொடுத்துருந்தாரு. இந்த ரெண்டு பையன்களும் இந்த தேவனுடைய வீட்டில் ஜெபம் நடக்கும் போதெல்லாம் இங்கே வருவாங்க. நான் பார்த்துருக்கேன். தகப்பனார் எப்படி முழங்கால நிற்காரோ அப்படியே அந்த பிள்ளைகள் நிற்கும். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படி கற்றுக் கொடுத்துருக்கோமா? இந்த தகப்பனார் நடு முழங்கால நின்று ஜெபம் பண்ண பயபக்தியோடு ஜெபம் பண்ணுவார். இப்போ ரெண்டு பிள்ளைகளும் பக்கத்தில் இருந்து முழங்கால நின்று ஜெபம் பண்ணுவாங்க. தகப்பனார் தாயார் பிள்ளைகளை அப்படி வளர்த்து கர்த்தருக்கு ஏற்ற விதத்தில் கர்த்தருக்கு கொடுத்த பயத்தில் வளர்த்துருக்காங்க. தினந்தோறும் வேத வாசிக்க, செபிக்க, கர்த்தரோடு இருக்க அப்படி வளர்த்துருக்காங்க. இப்போ இந்த பிள்ளைகள் கூட்டங்களுக்கெல்லாம் வருவாங்க, ஜெபத்துக்கெல்லாம் வருவாங்க, ஆலயத்துக்கு போவாங்க. பிள்ளைகள் வளர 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 பிள்ளைகள் ஆண்டவரோட கூட இருந்தாங்க. ஆண்டவர்கிட்டே இருந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பிள்ளைங்க படித்தாங்க. படித்து பிள்ளைங்க கல்லூரி போனாங்க. கல்லூரி போய் படித்து நல்ல வேலைக்கு போனாங்க. ஆண்டவர் ரெண்டு பையன்களுக்கும் நல்ல வேலையை கொடுத்து ஆசீர்வதித்தார். குடும்பமாக்குனாங்க. குடும்பமாக்கி இன்றைக்கி பிள்ளைங்க இருக்காங்க. நல்லா பாட்டு பாடுவாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த தாளந்துகளை பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி அந்த குடும்பம் ஆண்டவருக்கு என்று சொல்லி சாட்சியாக இருக்குது. தகப்பனாரும் தாயாரும் பிள்ளைகளை வளர்க்குறது கவனமாக, ஏனாதானோன்னு சொல்லி விட்டுறக்கூடாது. இப்போ இன்றைக்கெலாம் செல்ஃபோனுக்கு அடிமை ஆயிடுறாங்க. எல்லோரும் பிள்ளை செல்லு கேக்குன்னு கொடுத்துட்டு நம்ம நிம்மதியாக இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி நம்ம இருந்துடும். எனக்கு அருமையானவர்களே, நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. செல்போன் வழியாக பிசாசு கிரியை செய்கிறது, பிள்ளைகளோட பாவ வழிக்குள்ள தள்ளுகிறது. நம்ம அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. வேத வசனத்தை வாசிக்க சொல்லுங்கள், ஜெபிக்க சொல்லுங்கள். லீவு நாளாக இருந்து ஜெபம் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் பெற்றோரும் கூட இருந்து ஜெபம் பண்ணுங்க, நல்ல வழியை காட்டுங்க. பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் பிள்ளைகளை நான் எப்படி வளர்க்கணும், ஞானத்தை தாரும் ஆண்டவரே, ஞானத்தை தாரும், பிள்ளைகள் வளரணும், ஆசீர்வாதமாக இருக்கணும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஒன்று ஒரு வேளை பிள்ளைகள் வியாதிப்பட்டுருக்காங்கன்னு சொன்னால் அவங்க தலையில் கை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. வியாதியை மாற்றுவேன்னு சொல்லியிருக்கேன் ஆண்டவரே, வியாதி உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்லியிருக்கிறேன் ஆண்டவரே. அப்புறம் பிள்ளைக்கு எந்த வியாதியும் வரக்கூடாது. ஒரு இடுப்பு வியாதியாக இருக்கலாம், இல்லை அல்சர் வியாதியாக இருக்கலாம், இல்லை வயிற்று வலியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் கை வச்சு ஜெபம் பண்ணும்போது அந்த வியாதிகள் மாறும். பிள்ளைகள் நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. எனக்கு அருமையானவர்களே, ஒரு தகப்பனும் தாயும் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கோம், மகளை அழைத்துட்டு வந்தாங்க. அப்போ நான் என்ன காரியம்னு கேட்கும்போது அப்பா வந்து, அம்மா வந்து டீச்சரு, அப்பா வந்து ரொம்ப படிப்பறிவு இல்லாதவர், ஆனால் பிஸ்னஸ் செய்கிறவர். அப்போ மக வந்து கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கான். படிச்சுக்கும்போது தகப்பனார் சொல்கிறாரு, மகா செல்ஃபோனில் ராத்திரிலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா, யாரோ ஒரு பையனை விரும்புகிறா, எங்களை ஏமாத்துறா அப்படின்னு சொல்லி தாயும் தகப்பனும் சொல்கிறாங்க. தாயும் சேர்ந்து சொல்கிறாங்க. அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நான் பிள்ளையை தனியாக வச்சுட்டு தாய் தகப்பன்கிட்ட பேசிட்டு நான் பிள்ளையை கூப்பிட்டு பேசின போது அந்த பிள்ளை என்னிடத்துல அழுதாள். நான் ஒரே பிள்ளை, என் தாய் தகப்பனுங்க ஒரே பிள்ளை, நான் துரோகம் பண்ணுவேனா ஆண்டி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் துரோகம் பண்ணுவேனா? நான் அப்பா மேலே அவ்வளோ பிரியம், எனக்கு அப்பா பிரியம், அப்பாவுக்கு என்ன பிரியம், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. நான் வந்து வீட்டில் ஃப்ரீயாக இருக்கச்சுல கேக்கு செய்வேன், அந்த கேக்கை விற்று காசெல்லாம் அப்பாட்ட தான் கொடுப்பேன். நான் ஒன்றும் வைக்கலை. ஆனால் நான் ஒரு செல்லு வச்சுருக்கேன். அந்த செல்லில் ராத்திரி உட்காந்து இந்த செல்லில் பாடங்கள் செல்லுறது செல்லில் இருக்குது, அதை உட்காந்து நான் படிப்பேன். அதை தான் படிப்பேன். நான் யாரிடத்துலையும் தவறுதலாக நான் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி பிள்ளை அழுதா. உடனே தாய் தகப்பனை வச்சுட்டு அவங்ககிட்ட பேசினேன். பேசினோடனே அவங்க அப்பா வந்து அம்மா சொல்கிறார், நீ தானே என்கிட்ட சொன்னா, ஃபோன் பண்ணுறா பேசுகிறான்னு சொன்னது நீ தானே சொன்னா அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ சண்டை போடக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் ஆகணும்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்டையும் பேச சொன்னேன். அப்பா அம்மா நீங்கள் என்ன தப்பாக நினைக்காதங்க, எனக்கு பாடம்லாம் இதில் தான் இருக்குது, நான் படிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லுன்னு சொன்னேன். இந்த பிள்ளை அழுதுகிட்டே தகப்பன் கையையும் தாய் கையையும் பிடிச்சிட்டு அவள் சொன்னா உடனே தாய் உடனே மகா கையை பிடிச்சி, நாங்கள் உன்னை தப்பாக நினச்சிட்டோம்மா, மன்னிச்சுக்கன்னு அழுதுச்சு தாயும் தகப்பனாரும் அழுதாரு. எனக்கு அருமையானவர்களே, பிள்ளைகள் செல்ஃபோன் வச்சுருக்காங்கன்னா செல்ஃபோனுக்கு அடிமையாகக்கூடாது. ஆனால் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு செல் வச்சுருக்காங்க, அது நல்ல காரியத்துக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் அதை தவறாக புரிஞ்சிடக்கூடாது. பிள்ளைகளை தவறாக புரிஞ்சு நீங்கள் பிள்ளைகளை கை நீட்டி அடிக்கக்கூடாது. நீங்கள் ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும். பிள்ளைகளை ஞானமாக வளர்க்கணும். பிள்ளைகளிடத்தில் ஞானமாக பேசணும். பிள்ளைகளுக்கு முன்னாக நீங்கள் சாட்சியாக இருக்கும்போது என் தகப்பன் என் தாய்க்கு சாட்சியாக இருக்கிறாங்க, நானும் அப்படி இருக்கணும்னு சொல்லி பிள்ளை ஞானத்தில் வளரும், அறிவில் சிறந்து விளங்கும். ஆண்டவர் பூமியின் உயர்ந்த இடத்துல வைத்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஜெபம் பண்ணணும், பிள்ளைகளை வைத்து செபிக்கணும், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், வேத வாசிக்கணும், செபிக்கணும், ஆண்டோட பிள்ளையாக இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணி நீங்கள் வளர்க்கும்போது தேவன் அந்த பிள்ளைகளை உங்களுக்கு வளர்த்து தருவார். பிள்ளைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள். நாம் ஜெபிப்போமா? இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோரோடு கூட ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் பிள்ளைகளை குறித்து ஆண்டவரே நீர் பிள்ளைகளுக்கு புதிய வெளிப்பாடுகளை கொடும். பிள்ளைகள் எப்படி என்பதை முதல்ல அவங்க அறிஞ்சுக்கிடணும். பிள்ளைகளோட சுபாவம் எப்படிங்கிறத அறிஞ்சுக்கிடணும். பிள்ளைகளை வேத வாசிக்க, செபிக்க, உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிற்க உதவி செய்யணும். ஆண்டவர் பெற்றோருக்கும் உடைய ஞானத்தையும் உடைய அறிவையும் புத்தி கூர்மையும் கொடுத்து நடத்தும். அவர்களும் அதிகமாக ஜெபத்தில் இருக்க உதவி செய்யும். ஜெபம் பண்ண விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் அழிக்கப்படட்டும். பெற்றோர்கள் ஆண்டு ஒரு மனதோடு உம்மை தேடட்டும், உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிற்கட்டும். பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஞானத்தையும் கிருபையும் தைரியத்தையும் ஆவியானவர் பெற்றோருக்கு கொடுத்து வழி நடத்தும். ஆண்டவரே பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் சந்தேகப்படாதபடி அவிசுவாசமாக இருக்காதபடிக்கு நீ பாதுகாத்து கொள்ளும். என் பிள்ளை வளர்ந்து சாட்சியாக இருக்கும், பிள்ளைகள் வளர்ந்து ஆண்டவருக்கென்று சொல்லி ஊழியம் செய்வார்கள் என்று சொல்லி பிள்ளைகள் செபிக்கட்டும். ஆண்டவரே பிள்ளைகளுக்கு போதிக்கட்டும், பிள்ளைகளை உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிறுத்தட்டும். ஒரு ஆண்டவரே ஒரு மோசேயை போல ஆண்டவரே, ஒரு சவுலை போல ஆண்டவரே, ஒரு தீமோத்தேயுவை போல ஆண்டவரே, ஒரு அன்னாளை போல, தெபொராளை போல இந்த பிள்ளைகள் எழும்பி உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிற்பார்களாக. ஆண்டவரே பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தொடும், வியாதியாக இருக்க பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே. அல்சர் வியாதியோடு இருக்க பிள்ளைகள்ட்ட அல்சர் வியாதி மாறட்டும் ஐயா. டிப்ரெஷனோடு இருக்க பிள்ளைகளோட டிப்ரெஷன்கள் மாறட்டும் ஆண்டவரே. வயிற்றிலே காணப்படுற வலிகள் இயேசு நாமத்தினால மறைஞ்சு போகட்டும் ஆண்டவரே. ஐயா அடிக்கடியாக தலையிலே காணப்படுற வலிகள் இயேசு நாமத்தினால மாறட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளை படிக்க விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால அழிக்கப்படட்டும். பிள்ளைகள் நல்லா படிக்கட்டும் ஆண்டவரே. பெற்றோரையும் ஆசீர்வதியும் ஐயா, தகப்பனார தாயாரை ஆசீர்வதியும், அவர்களுக்கும் நல்ல சுகம் பலன் கொடும். பிள்ளைகளை ஆண்டவரே உமக்கேற்ற விதத்தில் வளர்த்து உமக்கென்று சொல்லி சாட்சியானுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்யறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். குடும்பங்களை ஆசீர்வதியும் ஐயா, குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. குடும்பத்தில் நம்முடைய ஆசீர்வாதமும் சந்தோஷமும் நிறைவாய் உண்டாகட்டும். நீர் அப்படி செய்யறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எனக்கு அருமையானவர்களே, தேவன் நமக்கு தந்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். பிள்ளைகள் ஒருவேளை படிப்பில் மந்த நிலைமையில் இருந்தாலும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. தேவன் அந்த மந்த நிலைமையை மாற்றி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். ஆண்டவருக்கு என்று சொல்லி சாட்சியாக நிற்பார்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை கண்டு மகிழுங்கள். அதுவரை தெய்வ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.